நவம்பர் மாதம் தினமும் மூன்று அருள் நிறை செபத்தை குறிப்பிட்ட ஒரு கருத்துக்காக ஒப்பு கொடுப்போம் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென் எங்கள் அடைக்கலமும் ஆரோக்கியமுமாயிருக்கிற சேசுநாதரே தேவரீர் எங்களுக்காக பூங்காவனத்திலே தரையில் ஓடும் வரை சர்வாங்கமாய் வேர்வை வேர்த்து மகா கோபதாபம் அனுபவித்தீரே இந்த உன்னுடைய விலைமதிப்பற்ற பற்ற இரத்தத்தை பார்த்து மரித்த கிறிஸ்தவர்களுடைய ஆத்தமங்களுக்கு கிருபை செய்தருள வேண்டும் என்று தேவரீரை பிரார்த்தித்துக் கொள்கிறோம் சுவாமி ஆமீன் நிறைந்த ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமின் நிறைந்த ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமின் அருள் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றி உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமின்